இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டு இடங்களிலும், சென்னை மாவட்டத்தில் பதினாறு இடங்களிலும் கனமழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சென்னை மேடவாக்கத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பாகவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைவாகவும் பதிவாகியிருந்தது. அதிகபட்சமாக மதுரையில் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை.